இனிதே ஆட்டம் ஆரம்பம். அதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய
என்ன கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. வந்திருக்கிறது எந்த டீமே? இன்னும் ரெண்டு டீமே உள்ள வந்துட்டாங்க. நன்றி நன்றி. அதுக்கு அடுத்த ஆட்டமாக ADYF Valliyur versus Thiruvithancode.
video எடுத்து வச்சிருக்கேன், ஸ்டோரி போடணும் இன்னைக்கு.
ADYF Valliyur Thiruvithancode. ஏன்னா உங்களோட வாமப்பை வந்து கோயிலுக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. நாங்க அறிவிச்ச உடனே உள்ள வந்துருங்க.
கேப்டன்
அறிவிச்ச உடனே உள்ள வந்துருங்க. தயவு செய்து ஆட்ட நேரத்தை வந்து சீக்கிரம் முடிக்கணும்.
இன்னைக்கு ஸ்டோரியை பாரு, மென்ஷன் பண்ணி விடுதானே. அங்கனிக்கு தூக்கி எரிஞ்சிடாதுல. நல்ல வேளை அந்த கல்லுல விழல, அதுல தான் விழுந்துச்சோ.
அதெல்லாம் விழுந்துச்சு.
ஆயுசு இருந்திருக்கு, ஆயுசு இருந்திருக்கு.
இப்படி சொல்லாத, அப்புறம் நாளைக்கு அதில் இடத்துல விழுந்துடும்.
புண்டாமனா
7 get in. Match start.
இவனே கேட்டுதா
இந்த இவன் போய் எடுத்துட்டு வந்தான், எதுக்குன்னு தெரியல.
Arun, Arun தயவு செய்து கொஞ்சம் ஸ்டேஜ் பக்கம் வரும்.
இவனை உனக்கு தெரியுமோ?
அருண்,
இந்த 5 நம்பரை?
அருண் மற்றும் சதீஷ்
ஆ, எங்க
லைன் நம்பர்
கொஞ்சம்
காலேஜ் தான்.
தெரியும். அதானே கேட்டேன், அன்னைக்கு உன்ட்ட
சீக்கிரமா
Sakthi Arun
கேட்டோம்ல மணி மணின்ட்டு ஒரு பையன் தெரியுமான்னு
கெஸ்ட் பிரிச்சு ஓடி எடுக்க மாதிரி இதை முடிச்சு விட்டோம்.
line number.
கேட்டோம்ல அன்னைக்கு 2008 மேட்ச்ல கூட.
சீக்கிரம் மேட்சை முடிக்கணும் நம்ம.
அப்படியா?
ஆமா,
ஞாபகம் இல்லை. எவ்வளோ ஸ்டோரி போட்ட சொன்ன வாழ உண்மையா போட்டு வச்சிருக்காம்ல.
இது அனுப்பிடு.
அது எதெல்லாம்
சதீஷ் அதை ஒட்டி விடல.
நீ வைக்கல விளையாடல.
வீடியோ எடுத்து வச்சிருக்காப்ல. தூங்க சொன்னாங்க,
உங்கால ஸ்டோரி போடுறதுக்கு வீடியோ எடுத்துட்டானே.
தலை வெட்டுதா இப்படி உட்கார்ந்துருக்கா, காலிட்டு தலையை வெட்டுதா அவன் எடுத்து வச்சிருக்கான்.
அடுத்த இதுல இருந்து நிற்கேன், எடுத்துட்டு வந்தேன். ஆ ஓகே.
1 பாயிண்ட்.
உன ஸ்னாப் பாட்டுலாம் எதுக்கு சேவ் பண்ணி அனுப்புறேன்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய ADYF Valliyur மற்றும் திருவிதாங்கோடு அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரவும்.
எந்த போட்டோனாலும் செலக்ட் பண்ணு. ஹெச்டியில் அனுப்புல, ஹெச்டிலே நல்லா தான் இருக்கும். அதில் போயிட்டு நீ எல்லாம் select பண்ணி அதுக்கப்புறம் ஹெச்டியில் காமி.
ADYF Valliyur மற்றும் திருவிதாங்கோடு, ADYF Valliyur மற்றும் திருவிதாங்கோடு அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
ஆ, கூலம் இருக்கு கல்ல. உங்க ஊர் அண்ணன்
ஆட்டமானது விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்டம் நிறைவடைந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்திற்குள் வர வேண்டும்.
இவன் ஸ்னாப் போட்டிருந்தான். இவன் ஸ்னாப் போட்டிருந்தான். அவனும் ஒரு அண்ணன் சேவ் பண்ணி வச்சிருக்கான்.
ADYF Valliyur மற்றும் திருவிதாங்கோடு.
அவனு வீடியோ காமிப்பியாப்பா. அவ்வளோ
என்ன கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்கண்ணா. ADYF Valliyur மற்றும் திருவிதாங்கோடு, இது உங்களுக்கு முதல் அழைப்பு.
select பண்ணிட்டியா? ரெண்டுமே பண்ணிருக்க, எல்லாத்தையும் அனுப்புல.
சும்மா இரு, காணும், சும்மா இரு. நேன் பொடி பொடி அடிச்சுட்டு
சரி சரி இரு.
அடுத்த அடுத்த கரெக்டாக இருக்கு. ஏன் ஃபோட்டோ தான் வருது?
போட்டோ தானே நீ செலக்ட் பண்ணா?
அங்கே பீச் மேல இருந்து ரெண்டு
அப்ப
சும்மா எதிர்ச்சியா பார்த்தேன்.
நான் தலையில தூக்குனதே நீ ஸ்டோரி வச்சிருவோம்ல பாரு. இல்லை ரீல்ஸே போட்டு விட்றேன்.
இல்ல
அங்க பாரு, ஃபேன் பேஸ் எங்க இருக்குன்னு.
ADYF Valliyur மற்றும் திருவிதாங்கோடு அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக ஆடுகளத்திற்கு விரையவும்.
ஆடியன்ஸ் எங்களை அங்க வீட்டு மேல, வீட்டு மேல எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கா?
என்னது?
காது கேட்கலையா? ஆடியன்ஸ் பாரு, வீட்டு மேலன்னு பார்த்துட்டு இருக்காங்க. திருப்பு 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 திருப்பு. வீடியோ பார்க்கலையா? இவன் இங்க வந்து கண்ணை கண்ணை பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
சாங் ஓடிட்டு இருந்து ஆஃப் பண்ணி விட்டுட்டியோ?
Third raid. Samugai third raid.
Night போட்ட போட்டோ அப்புறம் இப்போ காலையில சேவ் பண்ணி வச்சிருக்கா. எங்களை போறா?
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஏன்னா ரெண்டு பேரும் ரெண்டு டீமே ஆதார் கார்டை காமிச்சிட்டாங்க, கெஸ்ட் வெளியேற்று விட்டாங்க.
Third raid. Puthuvai third raid.
அடுத்த போட்டி தாளைக்குளம் குளத்து குடியிருப்பு. தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டு பேருமே ஆதார் கார்டை காமிச்சிட்டாங்க.
ADYF Valliyur மற்றும் திருவிதாங்கோடு தங்களுக்கான ஆட்டமும் நடைபெறும். அதனால் நீங்கள் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வந்துவிடலாம்.
நீங்களே அனுப்பியிருக்கீங்க, என்னத்துல அனுப்பியிருக்கீங்க?
அவன் போட்டுக்காமல ஸ்னாப்பு.
குளத்து குடியிருப்பு விசஸ் தாளைக்குளம்.
வீடியோ
ஏன்னா வாம பண்றதா இருந்தா பக்கத்துல இருந்தே பண்ணிருக்கேன். அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். ஏன்னா ரெண்டு பிளேயருக்கு ஆதார் கார்டை காமிச்சிருக்கீங்க,
சேவ் பண்ணிட்டான்.
ரிலீஸ் ஆயிருக்கேனோ?
அந்த ரெண்டு பிளேயர் மட்டும் தான் இறங்கணும்.
என்னது முடிஞ்சுதுனா?
உன் போட்டோ உனக்கு அனுப்பிவிட்டுருக்கேன்.
தாளைக்குளம் டீமுக்கு ஒரு ஆளுக்கு காமிச்சிருக்கீங்க, அந்த ஒரு ஆள் மட்டும் தான் இறங்கணும், சரிங்களா?
போட்டோ எடுக்கானா? நானும் என்னடா சொல்லிதான் ஒரு மாதிரி.
குடு.
அடுத்த ஆட்டம் தாளைக்குளம் விசஸ் குளத்து குடியிருப்பு.
அதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய ADYF மற்றும் திருவிதாங்கோடு உங்களது ஆட்டமானது அமைக்கப்படும். அதனால் விரைவில் ஆடுகளத்திற்கு வரவும்.
பாக்கலடா அவனை
ADYF மற்றும் திருவிதாங்கோடு.
நீ வேணா இதை பாக்கல, நான் கேமரா பிடிக்கேன்.
என்னண்ணே?
இதை பாக்கல, நான் கேமரா பார்க்கேன்.
எது கொண்டா.
லேப்டாப் வாங்கிட்டு
அருமையான டிஃபென்ஸ், ஒரு வெற்றி புள்ளி.
இல்லை, பாயிண்ட்னா என்ன போனு பயந்துட்டேன்.
அருமையான ஒரு டேக்கிள் பாயிண்ட்.
எதை ஓட்டுதான்னு பாரு.
Time out.
Time out Samugai.
பாத்தியலா வீடியோ?
பாயிண்ட வாசி விடுங்கப்பா.
Puthumai Frnds 2 வெற்றி புள்ளிகளும், சமூகை தென்றல் 4 வெற்றி புள்ளிகளும்.
எப்படி இருக்கு? உட்காந்துக்க உட்காந்துக்க.
கால்லாம் வலிக்குப்பா உட்காந்து.
இந்த மாதம் பேரை சேவ் பண்ணியிருப்பானா? எனக்கு போடலையோ?
நீ தான் நம்ம விட்டு தள்ளிட்டேன்.
அவன் ஒன்றே ஒன்று தான்ப்பா போட்டேன். இவன் தான் எடுத்துகிட்டே இருந்தான். நான் எடுத்தேன் ஒரு கரெக்ட்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக தாழைக்குளம் விசஸ் Kulathukudiyiruppu தங்களது அணி வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Half time.
ஆஃப் டைம் முடிஞ்சுட்டு அதனால வந்து நீங்க தயார் நிலையில இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சீக்கிரம் வந்து உள்ள வந்துருங்க.
Puthumai Frnds 2 வெற்றி புள்ளிகளும், சமூக தென்றல் 5 வெற்றி புள்ளிகளும்.
என்ன 2 5. ஆ மேட்டுக்கு தேக்க வருங்க. எதை போட்டுருவாங்க?
அடுத்த ஆட்டமாக
இல்லை இல்லை இல்லை, காலை கொஞ்சம்
குளத்துக்குடியிருப்பு விசஸ் தாழைக்குளம்.
அருமையான ஒரு முயற்சி. 2 + 3 5 பாயிண்ட்ஸ்.
ஒன்றும் இல்லையா?
ஒன்றும் இல்லை. அவன் வரலன்னு நினச்சி தான் தருணமாக தான் இது இல்லைடா.
அம்மா காப்பி குடிக்க போச்சுல.
சரி உனக்கு இங்கே கண்ணு மேட்சிங் இருக்கு.
அவன் நான் கூட அங்கே கவனிக்கலன்னு எப்படிதான்.
நான் கரெக்டாக கேமரா பார்த்து திரும்ப கண்ணை மாட்டி
பொம்பளையில ஃபிக்ஸ் ஆயிருங்க பொம்பளை.
கண்ணை அலைப்பாஞ்சிட்டே இருக்கும்.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
6 2.
கடைசி 5 நிமிட ஆட்டம் மட்டுமே உள்ளது. குளத்துக்குடியிருப்பு விசஸ் தாழைக்குளம். குளத்துக்குடியிருப்பு விசஸ் தாழைக்குளம்.
புதுமை ஃப்ரெண்ட்ஸ் 2 வெற்றி புள்ளிகளும், சமூக தென்றல் 11 வெற்றி புள்ளிகளும்.
வீடியோ இருக்கு 2.
நான் குளத்துக்குடியிருப்பு தாழைக்குளம் கொஞ்சம் விரைவாக ஆடுகளத்தின் அருகாமையில் நீங்கள் வந்துவிட வேண்டும். ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளது.
இதோ ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் தாளைக்குளம் விசஸ் குளத்துக்குடியிருப்பு. அதற்கு அடுத்த ஆட்டமாக திருவிதாங்கோடு ADYF Valliyur.
Third raid.
நேர்த்தியான ஒரு ஆட்டம், நல்ல முயற்சி, மாட்டிக்கொண்டார். 1 பாயிண்ட்.
Third raid.
Point எத்தனை எடுத்துட்டு இல்லை என்ன
தாளைக்குளம் மற்றும்
பாஸ்வேர்டு
குளத்துக்குடியிருப்பு அணியினர் ஆட்டத்தை தொடர்ந்து ADYF Valliyur மற்றும் திருவிதாங்கோடு உங்களுக்கான ஆட்டம் நடைபெற உள்ளது.
பாஸ்வேர்டு
ADYF Valliyur மற்றும் திருவிதாங்கோடு தங்கள் அணியினை தயார் செய்து கொள்ளவும்.
என்ன ஸ்கோர் என்ன?
ADYF Valliyur மற்றும் திருவிதாங்கோடு குளத்துக்குடியிருப்பு மற்றும் தாளைக்குளம் ஆட்டத்தை தொடர்ந்து.
Pudhumai Frnds 3 வெற்றி புள்ளியிலும் சமூக தென்றல் 12 வெற்றி புள்ளியிலும். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
இந்த பாஸ்வேர்ட் பாயிண்ட் மட்டும் போட
ஏன்னா குளத்துக்குடியிருப்பு அணியினர் கொஞ்சம் ஆடுகளத்துக்கு அருகாமையில வந்துடலாம். தாளைக்குளம் அணியினர் ஆடுகளத்துல தான் இருக்காங்க. குளத்துக்குடியிருப்பு அணியினர் கொஞ்சம் விரைவாக ஆடுகளத்துக்கு வந்துட்டா நல்லா இருக்கும். உங்களுக்கான ஆட்டம் விரைவாக ஆரம்பித்து விடும். குளத்துக்குடியிருப்பு அணியினர் என்ன கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணா. இப்பதான் போனீங்க, வாம பிடிச்சிட்டீங்களா? கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. அவர்களை அதிர்த்து ஆடக்கூடிய திருவிதாங்கோடு மற்றும் ADF Valliyur அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கான ஆட்டம் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நடைபெறும். ADYF Valliyur மற்றும் திருவிதாங்கோடு அணியினர்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். புதுமை ஃப்ரெண்ட்ஸ் 3 வெற்றி புள்ளி, சமூக தென்றல் 12 வெற்றி புள்ளி. டைம் அவுட் சமூக தென்றல்.
போட்டியானது முடியும் தருவாயில் உள்ளதால் தாளைக்குளம் விசஸ் குளத்துக்குடியிருப்பு ஏன்னா
Third raid.
Thalaikulam team வந்து கிரவுண்ட்ல ரெடியா தான் இருக்காங்க. குளத்துக்குடியிருப்பு மட்டும் தான் வரணும்.
ஏடிஒய்எஃப் மற்றும் திருவிதாங்கோடு அணியினர், ஏன்னா உங்க டீமை சரி பண்ணுங்க, சீக்கிரம் வந்து உள்ள வந்துருங்க.
செகண்ட் ஹாஃப்லேயே இன்னும் முடியல.
ரெண்டு அணியினரும் பக்கத்துல தான் இருக்காங்க. அடுத்த பிச்சர்ஸ் அதுக்கு அடுத்த அணியாக ஆட இருக்கக்கூடிய ஏடிஒய்எஃப் வள்ளியூர் மற்றும் திருவிதாங்கோடு, உங்களுக்காக இது இரண்டாவது அழைப்பு. கொஞ்சம் சீக்கிரம் வந்து டீம் ரெடி பண்ணிருங்க. ஆட்டத்தின்
Third raid. கடைசி ஒரே ஆட்டம்.
இறுதிக்கட்டம் சென்று கொண்டிருக்கிறது. வெற்றி யாருக்கு பார்ப்போம். அருமையான ஒரு வெற்றி புள்ளி ஏடிஒய்எஃப் வள்ளியூர் மற்றும் திருவிதாங்கோடு.
புதுமை ஃப்ரெண்ட்ஸ் 5 வெற்றி புள்ளிகளும் சமூக தென்றல் 12 வெற்றி புள்ளிகளும்.
அருமையான முயற்சி. Match over.
சமூக.